தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பதினோரு வருட கால பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கும் பணியாளர்களை நிரந்தரப்படுத்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் அனைத்து மாவட்ட பருவகால பணியாளர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர் இதற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆ பஹாத் முகமது தலைமை வகித்தார் பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை பணிபுரிந்த இருநூறு மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஆயிரத்தி ஐநூறு பேர் பதினோரு வருட கால பணி நிரந்தரத்திற்காக காத்திருப்பதாகவும் எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கொடுக்கப்பட்ட நிலுவை இல்லா சான்றின் அடிப்படையில் பணி நிரந்தரப்படுத்திட வேண்டும் என்றும் மேலும் மாநிலம் முழுவதும் பணி நியமனத்தை வழங்க வேண்டும் அதேபோல் பணி நிரந்தரத்தை தாமதப்படுத்தாமல் உடனடியாக காலி பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும் இது தொடர்பாக முதல்வருக்கு மனு அளித்தும் மற்றும் துணை முதல்வர் துறையின் அமைச்சரை சந்தித்து மனு அளித்ததற்கு துறையின் அதிகாரிகளை சந்திக்க கூறினார்கள் அதிகாரிகளும் பணி வழங்க ஆயத்தமான நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லை இந்த நிலையில் நவம்பர் மாதம் பணி நிரந்தரம் செய்வதாக கூறியுள்ளனர் அதனை நம்பி காத்திருப்பதாகவும் பணியானை வழங்காத நிலையில் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் என்றும் அவர் கூறினார் இதில் தஞ்சாவூர் பசுபதி ஈரோடு பி தனிகவேல் சிவகங்கை கணேசன் நாகை இளங்கோ மயிலாடுதுறை ஜி கார்த்திகேயன் திருவாரூர் எஸ் செந்தில்குமார் விருதுநகர் ஆனந்த ஜோசப் ராஜா திருவண்ணாமலை மணிகண்டன் நாகை சி ராஜா உட்பட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு நுகர்ப்புற வாணிப கழகத்தில் பருவகால பணியாளர்களாக பட்டியலர் உதவுபவர் காவலர்கள் தற்காலிகமாக பணிபுரிந்து வருகின்றனர் இந்த முதல் பதினாறு வரை உள்ள பருவகால பணியாளர்களில் சுமார் மாற்றுத்திறனாளிகளும் உள்ளடங்குவர் தமிழ்நாடு நுகர்புற மாணவ கழகத்தில் பணி நிரந்தரத்திற்கான பட்டியல் சேகரிக்கப்பட்டது அதுல நிலுவையில்லா சான்று இந்த போல இரண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாறு வரை பணி நிரந்தரம் போகிறோம் அதற்கான அனைத்து தகுதி பட்டியலும் உங்களுடைய பணிச்சான்றுகளையும் தரும்படி கேட்டுக் கொள்கிறோம் என்று தலைமை அலுவலகத்தில் தகவல் சேகரிக்கப்பட்டது தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதனையுமே தகுதி பட்டியலில் சேகரிக்கப்பட்டது இதனையுமே தகுதி பட்டியல் சேகரிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் அன்று மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இறுதியில உங்களை நாங்க பணி நிரந்தரம் செய்ய போறோம் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க ஆயிரத்தி நானூத்தி ஒன்பது பேரை பணி நிரந்தரம் செய்ய போறோம் அதுல மாற்றுத்திறனாளிகளும் பயனடைவாங்க உறுதிபட சொல்லப்பட்டது அவங்க சொன்ன அனைத்து பணி பணி நியமன வழங்குவதற்கான செய்யப்பட்டது பணி நியமன வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் எந்தெந்த மண்டலத்தில் பருவகால பணியாளர்களை பணி அமர்த்துவது என்பது வரைக்கும் தகவல் சேகரிக்கப்பட்டு கடந்த ஆறு மாத காலமாக அந்த பணி நிரந்தரத்தை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது எப்படி நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு பணி நியமன ஆணை முதலமைச்சரிடம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இதனால் வரை பணி நிரந்தரத்திற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இங்க உள்ள பருவகால பணியாளர்கள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பருவகால பணியாளர்கள் மிக மிக மோசமான நிலையில இறந்திருக்கிறாங்க அதுல சுமார் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்டவங்க மாற்றுத்திறனாளி ஆவாங்க ஆறு மாத காலமே எங்களுக்கான ஊதியம் பத்தாயிரம் தான் இந்த பத்தாயிரங்கிற மாதம் அறுபதாயிரம் சில மூணு மாசம் இந்த அறுபதாயிரம் சம்பளத்தை ஒரு வருடம் வச்சு ஓட்டுறோம் முதல்வர் அவர்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன நாற்பத்தி வயசு ஐம்பது வயசை தாண்டிட்டாங்க

எங்களை எ விரைவுபடுத்தணும் முதல் பதினாறு வரை உள்ள பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பருவகால பணியாளர் இருக்கிறாங்க அதுல ரெண்டாயிரத்தி பதினாலு வரை பதினாறு வரை உள்ள பருவகால பணியாளர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க அதுல இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க என்னுடைய பேரு தமிழ்நாடு நுகர்ப்பு வாணிப கழக பருவகால பணியாளருடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பகாத் முகமது